அரும்பாடுபட்டு பெரும் விலை கொடுத்து கலிங்கத்து மன்னனான பீமன் திரட்டி வைத்திருக்கும் இணையற்ற அரபு புரவிகளில் 20 விலைக்கு வாங்க வந்ததன்றி அவற்றுக்கான பொன்னையும் தன் முன்னால் கொட்டி குவித்த அமீரையும் அவனுடன் ஆஜானுபாகுவாய் நின்ற அனபாயனையும் குழப்பமும் திகிலும் கலந்த பார்வையுடன் நோக்கிய அரண்மனை குதிரை சாலை தலைவன் நீண்ட நேரம் பதில் சொல்ல வகையறியாது மிரண்டு விழித்துக் கொண்டு நின்றான். அமீர் தன் நாட்டவன் என்ற காரணத்தாலும் அத்துடன் தன் உயிர் நண்பன் என்ற நினைப்பினாலும் அவனுக்கு எந்த உதவியும் செய்ய தயாராக இருந்த குதிரை சாலை தலைவன் அமீர் கேட்ட உதவியால் தன் பதவி, உயிர் அத்தனையும் பறிபோய்விடும் என்பதை உணர்ந்ததன் விளைவாக பெரும் பிரமை பிடித்து பல நிமிஷங்கள் குழம்பவே செய்தான். அது தவிர யாரும் வாங்க அஞ்சும் பழக்கப்படாத முரட்டு புரவிகளை அவர்கள் ஏன் வாங்க முற்படுகிறார்கள் என்பதும் அவனுக்கு புரியாத புதிராக இருக்கவே இதில் ஏதோ மர்மம் புதைந்து கிடக்கிறது என்பதை மட்டும் உணர்ந்து கொண்டாலும் அந்த மர்மம் எதுவாக இருக்கக்கூடும் என்பது தெரியாததால் ஓரளவு திணறவும் செய்தான். அவர்கள் கேட்பது போல தான் எந்த காரணத்தை கொண்டு விற்பது, விற்றாலும் அவற்றை எப்படி குதிரை சாலையிலிருந்து அப்புறப்படுத்துவது என்ற விஷயங்களை எண்ணி பார்த்து சிந்தை கலங்கிய அந்த அரபு நாட்டான் தன் குழப்பத்திலிருந்து விடுதலை அடைந்தாலும் கிலியிலிருந்து விடுதலை அடையாதவனாய் மெல்ல மெல்ல தன் எண்ணங்களை கேள்விகளாக தொடுக்கவும் முற்பட்டு,
அரண்மனை விற்பனை சாலையல்ல என்பதை நான் உனக்கு சொல்ல வேண்டுமா அமீர்?
என்று வினவினான். உள்ளத்தில் பரவி நின்ற கிலி குரலிலும் ஒலி பாய வந்த காரியத்தின் மீது மெதுவாக ஆட்சேபனை புயல் வீச முற்பட்டு விட்டதை உணர்ந்த அனபாயன் தன் கூரிய விழிகளை அமீரின் மீது திருப்பினான். அந்த விழிகளை சந்திக்க முடியாத அமீர் தன் பார்வையை குதிரை சாலை தலைவன் விழிகளுடனேயே உறவாட விட்டு,
அரண்மனையை வர்த்தகச் சாலை என்று யாராவது சொல்வார்களா? அதற்குத்தான் கலிங்கத்தின் பொது அங்காடி இருக்கிறதே. அது மட்டுமா, பெருவணிகர் சிறுவணிகர் வீதிகளிலும் வர்த்தக சாலைகள் இருக்கின்றனவே.
அப்படி இருக்க அரண்மனையில் புரவி வாங்க ஏன் வந்தாய்?
மற்ற இடங்களில் கிடைக்காதவை இங்கிருப்பதால் தான்.
கலிங்கத்தில் வேறெங்கும் புரவிகள் கிடைக்காதா?
குதிரை சாலை தலைவன் குரல் அப்பொழுதும் குழம்பி கிடந்தது.
கிடைக்காமல் என்ன, கிடைக்கும், ஏராளமாக கிடைக்கும்.
அப்படியானால் அந்த பொதுச்சாலைகளில் வாங்குவதுதானே?
நாங்கள் பொதுச்சாலையில் தலை காட்ட முடியாதென்பது ஒரு காரணம்.
ஏன்?
இன்று கலிங்கத்தின் நீதிமண்டபத்தில் நடந்தது தெரியும் அல்லவா?
அமீரின் இந்த பதிலில் ஓரளவு விளக்கமும் இருந்தது.
தெரியும், தெரியும்
என்று கூறி தலையையும் ஆட்டிய குதிரை சாலை தலைவன் அனபாயனை ஆச்சரியம் ததும்பும் கண்களுடன் நோக்கி,
இத்தகைய சாகச செயல்கள் அரபு நாட்டில் நடப்பதுண்டு. இந்த நாட்டில் நடப்பதை இன்றுதான் கேள்விப்பட்டேன். மிகவும் துணிகர செயல். புரிகிறது அமீர்.
நீதிமண்டப சம்பவத்துக்கு பிறகு அனபாயர் பொதுச்சாலைகளில் தலை காட்டுவது அபாயம். நீ அவர் நண்பன் என்பதும் கலிங்கத்தின் ஆட்சியாளருக்கு தெரியும். ஆமாம் ஆமாம், நீங்கள் இருவரும் மறைவில் இருப்பதுதான் உச்சிதம்
என்று உள்ள நிலையை தெளிவாக விவரித்தான். குதிரை சாலை தலைவன் அத்தனை திட்டமாக நிலைமையை புரிந்து கொண்டதை பற்றி மகிழ்ச்சி கொண்ட அமீர் புன்முறுவல் ஒன்றையும் தன் பெரு உதடுகளில் தவழவிட்டு,
<laughs> இப்பொழுது புரிகிறதா நான் உங்களிடம் புரவி வாங்க வந்த காரணம்?
உண்மையில் அந்த அரபு நாட்டானுக்கு விளங்கவில்லை காரணம். ஆகவே அவன் கேட்டான்.
பொதுச்சாலைகளுக்கு நீங்கள் போக முடியாமல் இருக்கலாம், நான் போகலாம் அல்லவா?
போகலாம்,
அப்படியானால் உங்களுக்கு பதில் புரவிகளை நான் வாங்கலாமே.
வாங்கலாம். அதில் சில கஷ்டங்கள் இருக்கின்றன.
என்ன கஷ்டம்?
முதன் முதலில் உங்களை அரண்மனைக்கு புரவி வாங்கவே அரசர் நியமித்திருக்கிறார்.
ஆமாம்.
அரண்மனை புரவிகள் அங்காடியிலிருந்து வாங்கப்படுவதில்லை.
இல்லை.
நேராக மரக்கலங்களில் வந்திறங்கும் புரவிகளில் சிறந்தவற்றை வாங்கிவிட்டு பிறகுதான் அங்காடிக்கு புரவிகள் அனுப்பப்படுகின்றன.
ஆமாம்.
உள்ளூர ஏற்பட்ட சந்தேகத்தால் வார்த்தையை நீள இழுத்தான் அரபு நாட்டான்.
நீர் அங்காடியில் புரவி வாங்குவது அரசருக்கு தெரிந்தால் முதலில் பதவி போய்விடும்.
அரபு நாட்டான் கண்கள் அச்சத்தால் பெரிதாக விரிந்தன. என்ற பதில் ஒலியிலும் அந்த அச்சம் விரிந்து கிடந்தது.
அடுத்தபடி புரவிகள் பிறருக்கு வாங்கப்பட்டது என்பது தெரிந்தால்,
சிறைவாசம்.
அனபாயருக்காக வாங்கப்பட்டது என்பது தெரிந்தால் சிரச்சேதம். <laughs> இப்பொழுது தெரிகிறதா பொதுச்சாலைகளில் எங்களுக்காக நீரும் புரவி வாங்க முடியாது என்பது?
அமீருக்கு என்ன பதில் சொல்வதென்பதை அறியாமல் விழித்த குதிரை சாலை தலைவன்
அப்படியானால் அரண்மனை புரவிகளை விற்பது உச்சிதம் என்பது உனது கருத்தா
என்று ஆத்திரத்துடன் வினவினான்.
இதை பாருங்கள்.
என்று பதிலுக்கு அமீர் எதிரே குவித்திருந்த 2000 பொற்கழஞ்சுகளை சுட்டிக்காட்டினார்.
என் உயிர் 2000 பொற்காசுகள் தான் பேருமா?
பெருமானம் எத்தனை என்பதை சொன்னால் கொடுக்க சித்தமாயிருக்கிறோம். 5000.
விளையாட இது நேரமல்ல அமீர்.
<laughs>
புரவி விற்பனைக்கு இது இடமும் இல்லை.
உண்மை உண்மை.
எது உண்மை?
விளையாட இது நேரமில்லை என்பது.
விற்பனைக்கும் இது இடமில்லை என்று கூறினேன்.
அதில்தான் அடியவனுக்கு சற்று கருத்து வேற்றுமை இருக்கிறது.
கருத்து வேற்றுமையா?
ஆம், புரவிகளை நாங்கள் எங்காவது வாங்க வேண்டுமென்றால் அரண்மனையில்தான் வாங்க முடியும்.
என்ன கருத்து வேற்றுமை?
அது மட்டுமல்ல, எங்களுக்கு தேவையான முரட்டுப் புரவிகள் பொதுச்சாலைகளில் கிடைக்காது.
இந்த பதிலை கேட்டதும் குதிரை சாலை தலைவனின் இதழ்களில் இகழ்ச்சி நகை விரிந்தது.
<laughs> புரவிகள் வாங்க வேண்டுமானால் இங்குதான் வாங்க வேண்டுமா?
ஆம்
அதுவும் முரட்டு புரவிகள்.
ஆம் ஆமாம்.
அமீர், உனக்கு பைத்தியம் ஏதாவது உண்டா?
<laughs> இதுவரை இல்லை.
அப்படியானால் புறவிகளை வாங்க அரண்மனைதான் சரியான இடம் என்று ஏன் சொல்லுகிறாய்?
ஏனெனில் நாங்கள் புரவிகளை மீண்டும் விற்க வேண்டியதில்லை
என்று மிக மெதுவாகவும் திடமாகவும் சொன்னான் அமீர். முன்னுக்கு பின் முரண்பாடாக வந்த அமீரின் பதிலில் ஏதோ மர்மம் புதைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட குதிரை சாலை தலைவன் அமீரின் முகத்தை நன்றாக ஆராய்ந்தான். இருவர் கண்களும் நீண்ட நேரம் சந்தித்தன. அந்த சந்திப்பிலிருந்து பார்வையை அகற்றாமலே சொன்னான் அமீர்,
புரவிகள் விற்பனைக்கு வேண்டியதில்லை, வாடகைக்குத்தான்.
வாடகைக்கா?
மெல்ல வந்தது அரபு நாட்டான் கேள்வி. அவன் மூச்சு மட்டும் பெரிதாக வந்தது.
ஆம், சில நாழிகைகளுக்கு. வேண்டுமானால் அனபாயரை கேளுங்கள்.
அவர்கள் உரையாடலை கேட்டுக்கொண்டும் ஏதும் பேசாமல் மௌனமாக நின்றிருந்த அனபாயனை நோக்கிய அரபு நாட்டான் அமீரின் பேச்சுக்கு அந்த வீர முகத்திலும் ஆமோதிப்பு இருந்ததை கவனித்தான். அவன் விழிகளில் பயம் விரிந்தது. ஏதோ அபாயமான திட்டத்தில் அந்த இருவரும் தன்னை ஆழ்த்த திட்டமிட்டு வந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட குதிரை சாலை தலைவன் அமீரை மீண்டும் நோக்கி,
விவரமாக சொல் அமீர். புறவிகள் தற்காலிகமாக உங்கள் வசம் இருக்க வேண்டுமா?
இல்லை இல்லை, உங்கள் வசமே இருக்கலாம். 2 நாழிகைகள் நாங்கள் சொல்லும் இடத்திலிருந்தால் போதும். அதற்கு பிறகு நீங்கள் புரவிகளை இங்கு கொண்டு வந்து விடலாம். அதற்குத்தான் 2000 பொற்காசுகள்.
என்று விளக்கிய அமீரின் பெருவிழிகள் அர்த்த பாவத்துடன் அரபு நாட்டான் முகத்தில் நிலைத்தன.
எந்த இடத்தில் புறவிகளை நிறுத்த வேண்டும்
என்று கேட்டான் விஷயத்தை மெல்ல புரிந்து கொள்ளத் துவங்கிய குதிரை சாலை தலைவன்.
கடற்கரையில்.
கடற்கரைக்கு புறவிகளை ஏன் கொண்டு போனாய் என்று கேள்வி வந்தால்?
அரபு நாடு பாலைவன நாடு.
ஆமாம்.
அராபிய புரவிகளை மணலில்தான் பழக்க வேண்டும்.
ஓஹோ,
ஆகவே அரண்மனை முரட்டுப் புரவிகளை கடற்கரையில் பழக்குகிறீர்கள். இதை யாரும் ஆட்சேபிக்க முடியாது.
முடியாது.
பழக்கப்படும் போது புரவிகள் தாறுமாறாக ஓடுவது வழக்கந்தானே.
ஆமாம்,
அதையும் யாரும் ஆட்சேபிக்க முடியாது.
முடியாது.
அவ்வளவுதான் எங்களுக்கு தேவை.
சரி அமீர், எந்த சமயத்தில் புறவிகள் கடற்கரைக்கு வர வேண்டும்?
நாளை இரவு 6வது நாழிகை வரட்டும். 8வது நாழிகைக்கு மேல் அவை அங்கிருக்க தேவையில்லை. முரட்டு குதிரைகளை இரவில் பழக்குவது வழக்கமாதலால் எவ்வித சந்தேகமும் ஏற்படாது.
குதிரை சாலை தலைவன் அனபாயன் மீது தனது கண்களை திருப்பினான்.
அனபாயரே, உங்களைப் போல் சிறந்த வீரர்கள் உலகத்தில் மிகவும் அபூர்வம். இந்த வீரத்துக்கும் அமீரின் நட்புக்கும் நான் பணிகிறேன். அனபாயரே, எந்த நேரத்துக்கு நான் குதிரைகளை பழக்க வேண்டும் கடற்கரையில்?
அதற்கு அடையாளம் தரப்படும்.
எப்பொழுது? எங்கு?
கடற்கரையில் ஆகாயத்தை கவனித்திரும்.
புரிந்து கொண்டதற்கு அறிகுறியாக தலையசைத்தான் அந்த அரபு நாட்டான். அனபாயன் மீண்டும் சொன்னான்,
குதிரை சாலை தலைவரே, நீர் நமக்கு இன்று செய்யும் உதவிக்கு பிரதி இந்த 2000 பொற்கழஞ்சுகள் அல்ல. உமது உதவியால் பெரும் அரசுகள் பயன்பெறப் போகின்றன. அந்த பயன் தகுந்த உருவெடுக்கும் போது அனபாயன் நெஞ்சத்தில் முதலில் நீர்தான் இருப்பீர்.
உணர்ச்சியுடனும் ஆவேசத்துடனும் ராஜரீகத்துடனும் உதிர்க்கப்பட்ட சொற்களால் சொர்க்கபோகத்தை அடைந்த அந்த அரபு நாட்டான் தலையை மிகவும் தாழ்த்தி அனபாயனை வணங்கினான்.
இந்த அடிமையின் உயிர் இனி தங்களுடையது.
இந்த உறுதிமொழிக்கு பிறகு அவனிடம் விடைபெற்றுக் கொண்டு செல்ல எழுந்த அனபாயன் அமீர் இருவரில் அமீர் மட்டும் திடீரென ஒரு வினாடி நின்று,
ஒரு முக்கிய விஷயம் மறந்துவிட்டேன்
என்று குதிரை சாலை தலைவனை நோக்கி கூறினான்.
என்ன விஷயம்?
தங்களிடம் ஒப்படைத்தேனே சில பணியாட்கள், பணிப்பெண்கள்.
ஆமாம் ஆமாம்,
அவர்களை பொழுது விடுவதற்குள் இல்லத்திற்கு அனுப்பிவிட வேண்டும்.
மிகவும் கஷ்டமாயிற்றே.
தங்களுக்கு எதுவும் கஷ்டமில்லை, அவசியம் அனுப்பிவிடுங்கள்
என்று திட்டமாக கூறி அந்த அரபு நாட்டானை தலைதாழ்த்தி வணங்கிய அமீர் அதற்கு மேல் தாமதிக்காமல் அனபாயனை அழைத்துக் கொண்டு புறப்பட்டு பழையபடி திட்டிவாசலுக்கு வெளியே வந்ததும் இருவரும் தலைமுக்காடுகளை இழுத்து போர்த்திக் கொண்டு புரவிகளில் ஏறிச் சென்றார்கள். வணிகர் வீதியில் இருந்த இல்லத்தை அணுகியதும் அதற்கு மேல் ஆபத்து ஏதும் இல்லை என்ற காரணத்தால் முக்காட்டை நீக்கிய அமீர்,
பிரபு, <laughs> நீங்களும் முக்காட்டை எடுத்து விடுங்கள்
என்று உற்சாகத்துடன் கூற முற்பட்டவன் திடீரென்று பேச்சை நிறுத்தி கடிவாளத்தை இழுத்து புரவியையும் நிறுத்தினான். அவன் செய்கையை கவனித்த அனபாயனும் தானும் புரவியை நிறுத்தி, என்று கவலையுடன் வினவினான்.
என்ன அமீர்?
பதிலுக்கு அமீர் தன் இல்லத்தின் வாயிலை சுட்டிக்காட்டினான். வாயிலில் இரு புரவிகள் நின்றிருந்தன. இரண்டும் அரசாங்க வீரர்களின் புரவிகள் என்பது அவற்றின் மீதிருந்து தொங்கிய பக்கச் சீலைகளிலிருந்து மிக திட்டமாக தெரிந்தது. அந்த புரவிகளிலிருந்து அப்பொழுதுதான் இறங்கிய இரு வீரர்கள் அமீரது விடுதியின் பெரும் கதவை நோக்கி மெல்லச் சென்றனர். அடுத்தபடி கதவு தட்டப்படும் என்று அமீரும் அனபாயனும் எதிர்பார்த்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்தபடி காரியம் நடக்கவில்லை. வந்தவர்களில் ஒருவன் தன் அங்கியில் இருந்த பெரும் சாவி ஒன்றை எடுத்து அந்த பெரும் கதவின் பூட்டு வாயில் பொருத்தினான். அமீரின் கண்களில் வியப்பும் பிரமிப்பும் மிதமிஞ்சி தாண்டவமாடின.
பிரபு, பிரபு, ஆபத்து வந்துவிட்டது.